கடமைகள்லாம் இருக்கு. இப்பெல்லாம் போனா ஆன்மீகத்துல போனா நம்ம கடமைகளை பார்க்க முடியாது. ஃபியூச்சர்ல அவன்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய ஞானம் அடைந்த ஒரு ஞானியா வர்றதுக்கான அனைத்து வாய்ப்புகளும் அவனுக்கு இருக்கும். ஏழு முறை இதுதான் இப்படிதான் பண்ணணும்னு ஞான நூல் சொல்லுது. ஆனா பெத்தவங்க இருக்காங்க இல்லையா, நாளை நமனின் முறை, நமன்னா யமன் மற்றன்ற விஷயத்தை பாருங்க, அந்த ரெண்டு உதடும் ஒட்டியே இருக்கும். ஒரு வகையில ஏதோ ஒரு பாவ புண்ணியங்கள் நம்மளை வந்து சேருது. வினை முற்றிய பிறகு அது நம்ம கிட்ட வந்திருக்குது.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.
இப்போ நாம வந்து நிறைய ஆன்மீக பாதையில வர்றதுக்கு வந்து வயசாகணும், எல்லா குடும்ப நம்ம குடும்ப விஷயங்கள் எல்லாத்தையும் முடிச்சுட்டு நம்ம கடமைகள்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் ஆன்மீகத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி பொதுவா உலகத்துல இருக்கிற எல்லாருக்கும் அப்படி தோணும். கடமைகள்லாம் இருக்கு. இப்பெல்லாம் போனா ஆன்மீகத்துல போனா நம்ம கடமைகளை பார்க்க முடியாது, அதனால அதெல்லாம் முடிச்சுட்டு போகணும் அப்படின்னு நினைப்போம். ஆனா அது சரியான விஷயமா அப்படின்னா இல்லை, அது சரியான விஷயம் இல்லை. பனிரெண்டு வயசு ஆன உடனே ஆன்மீகத்துக்கு போயிடணும் அப்படின்றத நம்ம ஞான நூல் சொல்லுது. ஏன் அப்படின்னா அந்த பனிரெண்டு வயசுல இருந்து அவனுக்கு பதியக்கூடிய மனசுல பதியக்கூடிய நல்ல விஷயங்கள், இறைத்தன்மைகள், இறைவனுடைய அந்த அனுபவங்கள்லாம் அவனுக்கு வந்து அந்த பன்னெண்டு பன்னெண்டு வயசுல இருந்தே உள்வாங்கினான்னு சொன்னா ஃபியூச்சர்ல அவன்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய ஞானம் அடைந்த ஒரு ஞானியா வர்றதுக்கான அனைத்து வாய்ப்புகளும் அவனுக்கு இருக்கும். அப்ப காரணம் என்ன, ஏன் அப்படின்னா அந்த உலகாய அந்த சுகங்கள் இன்பங்களை எல்லாம் ஒவ்வொன்றா தவிர்த்துக்கிட்டே வந்து கடைசியா அந்த நிலைக்கு வந்து அவனால இந்த உலகத்துல ஆன்மீகம் பரவுறதுக்கான அனைத்து வேலைகளையும் அவன் செய்வான். ஆனா ஏழு முறை இதுதான் இப்படிதான் பண்ணணும்னு ஞான நூல் சொல்லுது. ஆனா பெத்தவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன பண்ண, எந்த பிள்ளையும் சன்னியாசி ஆயிடக்கூடாது, அப்படி போயிடக்கூடாது, அந்த பாதைக்கு போகக்கூடாதுன்னு அப்படியே போற பிள்ளைங்களை கூட வந்து தடுத்து நிறுத்தி அவங்க வந்து நல்லா படி, உலக வாழ்க்கையில நிறைய நீ வந்து அனுபவிக்க வேண்டி இருக்கு, சாதிக்க வேண்டி இருக்கு, நீ கலெக்டர் ஆகணும், இப்படி ஆகணும், அப்படி ஆகணும்னு சொல்லி அவங்களே குடும்பத்துல இருக்கிறவங்களே தடுத்துருவாங்க. இது இயல்பான விஷயம், இது பெற்றோர்களுக்கான இயல்பான விஷயம். என்ன காரணம்னு சொன்னா அவங்களுக்கு அந்த ஞான நிலை, அந்த ஞான அறிவு, அந்த சிந்தனைகள் அவங்களுக்கு இல்லை. அதனால அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க, அப்படிதான் செய்வாங்க. ஆனா அந்த இயல்பான விஷயத்த உள்ள கொண்டு வர்றதுக்கான முயற்சி அந்த ஒரு சின்ன வயசுலயே, ஒரு பன்னெண்டு வயசுலயே ஒரு குழந்தை கை கொள்ளுது, அது போகுது, அதுக்கு முழுமையா அதுல ஈடுபாடு இருக்குன்னு சொன்னா பெரும்பாலும் தடுக்கிறதுக்கு முயற்சிக்க கூடாது. ஆனா அதுக்காக சன்னியாசியமும் விட்டுற வேண்டிய அவசியமும் கிடையாது. அந்த பிள்ளைங்களை அந்த ஆன்மீக பாதையிலேயே வளர்த்து, ஆன்மீகத்திலேயே இருந்து ஆன்மீக பாதையிலேயே வளர்ந்து அது திருமணம் பண்ணிக்கிட்டு உலக வாழ்க்கையையும் அனுபவிச்சுட்டு அந்த உலக வாழ்க்கையில இருந்து ஆன்மீகத்தை மற்றவங்களுக்கு புரிய வைக்கக்கூடிய அளவுக்கு அந்த குழந்தைகளை பக்குவப்படுத்தணும். இது பேரண்ட்ஸோட வேலை. ஏன்னா நாளைக்கு பாத்துக்கலாம்னா நாளை நமனின் முறை நாள், நாளை நமனின் முறை நாள். நமன்னா யமன். நாளைக்குன்னு சொன்னா நாளைக்கு யமனோட முறை நாளா இருக்கும். உனக்கு தெரியுமா அது நாளைக்கு யார் வருவாங்கன்னு? நாளைக்கே யமன் வந்து நம்ம எதிர்க்க ஓலையை நீட்டலாம்ப்பா, உன் கதை முடியுது, வா வா கிளம்புன்னு சொல்லலாம். அதனால நாளை என்பது யமனின் முறை நாள் அப்படின்னு நீ மனசுல வச்சுக்கிட்டு இன்றையில இருந்தே இப்போதுல இருந்தே, ஏன்னா இதுதான் நிகழ்காலம் தான் உன் கையில. நாளை என்ற இறந்த நாளை என்ற எதிர்காலம் உன் கையில இல்ல, நேற்று என்ற இறந்த காலமும் உன் கையில இல்ல. ஆக இன்று இன்னைக்கு நடக்கக்கூடிய விஷயம் உன் கையில இருக்கு. அப்போ நீ என்ன பண்ணணும்னா இன்னையில இருந்தே அந்த ஆன்மீக பாதையில பயணத்தை தொடர ஆரம்பிக்கணும். அப்ப ஆன்மீகம் என்ன அவசியம்? இப்ப எல்லாரும் ஆன்மீகத்தை கடவுளே இல்லைன்றவங்களும் நல்லா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க, கடவுள் இருக்குன்றவங்களும் நல்லா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அப்ப ஏன் கும்பிடணும் அப்படின்னா, இதுல அழுகணி சித்தர் சொல்றாரு, நஞ்சுண்ண வேண்டாவே நாயகன் தாழ்பறவே. நாயகன் தாழ்பற நஞ்சு நீ வந்து விஷம் சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. நஞ்சுண்ண வேண்டாவே நாயகன் தாழ்பறவே, நெஞ்சம் அலையாதே நீ ஒன்றும் சொல்லாதே, பராபரமானதடி பறவையாய் வந்ததடி. எப்படி உயிர் எப்படி வந்ததுன்றத அவர் அந்த பாடல்ல வளர்க்கிறார் பாருங்க. பராபரமானதடி பறவையாய் வந்ததடி. இந்த உலகத்தையே அதுதான் இங்க படைக்குது. அப்போ இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஞானத்தை நம்ம வந்து விஷம் குடிக்கிற அளவுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அவ்வளவு கஷ்டம் கிடையாது இது. ஆனாலும் அதை விட கடினம் தான் ஒரு பக்கம். ஏன்னா உலக விஷயங்களை துறக்கணும். முழுமையா துறக்கணுமானா கிடையாது, முழுமையா துறக்க வேண்டியதில்லை. இறைவனை நினைக்கக்கூடிய அந்த ஒரு மணி நேரத்துக்கு இந்த உலக விஷயத்தை திறந்தா போதும். ஒரு மணி நேரமோ ரெண்டு மணி நேரமோ அந்த உலக விஷயங்களை திறந்து இறைவா நீ உண்டு நான் உண்டு அப்படின்ற நிலையில நிக்கிறதுக்கு தான் இங்க பாடம் கொடுக்குறோம். அந்த பாடத்தை பயன்படுத்தி நீங்க வந்து நிலைகளை தன்னுடைய நிலைகளை மாற்றி இந்த உலக சுகங்களை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா, ஏன்னா பற்றுன்றது வந்து உடனே விட்டுற முடியாது. பற்றுக பற்றாற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. இந்த பற்றுன்ற விஷயத்தை பாருங்க, அந்த ரெண்டு உதடும் ஒட்டியே இருக்கும். இந்த பாடல் சொல்லும் போதே உங்களுக்கு புரியும், இந்த உதடு ஒட்டிக்கிட்டே இருக்கும், அதுதான் பற்றுன்றது. இதுக்கு ஆப்போசிட்லயே ஒரு குறள் சொல்றாரு, யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இளன். இது ஒரு குறள். இந்த குறள்ல பாத்தீங்கன்னா உதடு ஒட்டவே ஒட்டாது. பாத்தீங்களா? சொல்லி பாருங்க, இதுல உதடு ஒட்டவே ஒட்டாது. இப்ப ஏன் இதை சொன்னாங்க அப்படின்னா, பற்றுல இருக்கிறவன், அந்த முதல் குறள் சொன்ன பாத்தியா, பற்றுல இருக்க அப்படிதான் இருப்பான். எப்படி? பொண்டாட்டி, புள்ள, என் குடும்பம், என் சொந்தம், என் பந்தம், என் வீடு, என் சொத்து, இப்படியே இருப்பாங்க. இந்த பற்றை விடணும்னு நினைக்கிறவங்க தான் இந்த மாதிரி ரெண்டாவது குறளுக்கு வருவாங்க. யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இளன். இதுல ஒரு உதடுகள் வந்து ஒட்டவே ஒட்டாது. அப்ப என்ன அர்த்தம்னா, நீங்க ஒட்டாம இருக்கணும். எப்படி இருக்கணும்னா, அதுக்காக உலக வாழ்க்கையை திறந்துடணும், சன்னியாசி ஆயிடணும், சாமியார் ஆயிடணும். எண்ணெயும் தண்ணியும் போல நீ எப்படி இருக்கணும்னா, இங்க எண்ணெய் மாதிரி, இது தண்ணி, அப்ப நீ எண்ணெய் மாதிரி இருக்கணும். இல்ல இது எண்ணெய்ன்னு வச்சுக்க, நீ தண்ணியா இருக்கணும். அப்போ என்ன சொல்றாங்கன்னா தனித்து இருக்கணும். காரணம் என்னன்னா, ஆன்மீகத்துக்கு பொதுவாகவே ஆன்மீகத்துக்கு இந்த உலகத்தை பிடிக்காது, இந்த உலகத்துக்கு ஆன்மீகத்தை பிடிக்காது. சரியா? புரியுதா உங்களுக்கு? ஏன்னா இங்க எல்லாம் போயிட்டு எப்போ இருபத்தி நாலு மணி நேரமும் கோயிலே கதின்னு ஒருத்தர் இருந்தாருன்னா அவங்கள வீட்டுல கூட யாரும் கண்டுக்க மாட்டாங்க. ஏன்னா அவர் எங்கேயோ ஒரு கோயில்ல உட்காந்துட்டு இருப்பாரு, விடு அவரு அப்படின்றவாங்க. அப்போ அந்த மனித இயல்புல இருந்து அவங்க மாறிடுவாங்க. அந்த நிலையெல்லாம் வந்து வரக்கூடாது. ரெண்டு விஷயத்தையும் நீங்க கவனிக்கணும். குடும்பம்ன்ற ஒரு கையில குடும்பத்தையும், ஒரு கையில ஆன்மீகத்தையும் பிடிக்கணும். ஏன் அது ரெண்டுத்தையும் பிடிக்கணும்னு சொன்னா, அப்பதான் வந்து இந்த உலகத்துல இருக்கிற துன்பங்கள்ல மாட்டாம அப்படியே உனக்கு வந்து விதிப்படி சில துன்பங்கள் ஏற்பட்டாலும் கூட அதை வந்து நீ உள்வாங்கிக்கிட்டு இது விதிப்படி நடக்குது, இறை செயல் இல்லாம எதுவும் நடக்காது, ஆக இது இறை செயலாலதான் நடக்குது, ஏதோ ஒரு வகையில ஏதோ ஒரு பாவ புண்ணியங்கள் நம்மளை வந்து சேருது, வினை முற்றிய பிறகு அது நம்ம கிட்ட வந்திருக்குது, இதை அனுபவிச்சுதான் தீர்த்தாகணும், அதனால இதை அனுபவிக்க நான் தயாருன்னு மனநிலையை நீங்க மாத்திப்பீங்க இந்த பாடத்துல இருந்தா. இதுல இல்ல அப்படின்னா இந்த மனநிலை உங்களுக்கு வரலன்னு சொன்னா அது உங்களை என்ன பண்ணும்னா பெரிய மன அழுத்தத்தை கொடுத்து இப்படிப்பட்ட துன்பத்தை நம்ம அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலைக்கு நம்ம ஆளாயிட்டோமேன்னு சொல்லி பெரிய மன அழுத்தத்துல நீங்க மாட்டிக்கிட்டு உங்களால உங்க குடும்பமே சிதைஞ்சு போற அளவுக்கு உங்க செயல்பாடு அமைஞ்சிரும். மன அழுத்தம் உங்களை அந்த நிலைமைக்கு கொண்டு போய் தள்ளிடும். என்ன காரணம் அப்படின்னா, நான் ஏதாவது முன்னாடியே சில விஷயங்கள் எல்லாம் வந்து நம்ம மனசு வந்து ஒரு இமேஜினேஷன், எப்படி சொல்றது, இமேஜினேஷன்னா முன்கூட்டியே ஒரு தோற்றத்தை ஒரு உருவாக்கி வச்சிரும் உங்க மனசு. இப்போ ஒரு இந்த உலகம் இப்படிதான் இயங்கணும்.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.